சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னா பெரியவங்க சொல்லுவாங்க, முடிகிற வரைக்கும் யார்ட்டையும் சொல்லாதேன்னுவாங்க. அது நம்மளால் சொல்லாமையும் இருக்க முடியாது. அதுக்கு முன்னாடியே நாலு பேர்கிட்ட சொல்லிவிடுவோம். சொன்னதுக்கப்புறம் அது என்ன ஆகுதுன்னா காரியம் தடையாகுது. தடையானதுக்கப்புறம் அது எனக்கு திருஷ்டி ஜாஸ்தி, எல்லாத்திட்டையும் சொல்லிட்டேன் இப்படியும் சொல்லுவோம். இது வந்து நம்மளுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பழக்கம். நீங்கள் வேணால் ஒரு உதாரணத்துக்கு நெக்ஸ்ட்டு வாரம் நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு பிளான் பண்ணிக்கோங்க. அதை இன்னையிலேருந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிகிட்டே இருங்க. அடுத்த வாரம் அந்த போ போட்ட பிளான் கரெக்டாக போயிட்டு திரும்பி வந்து முடிஞ்சிருமான்னு பாருங்கள். அதுக்குள்ளே ஆயிரம் தடங்கள் வரும், போகிறதுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏன் அப்படின்னு சொன்னால் இதுதான் திருஷ்டி. இந்த திருஷ்டிகள்லாம் போகிறதுக்கு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ரொம்ப சிம்பிளாக பட் ரொம்ப பவர்ஃபுல். நான் வந்து காஷிக்கு அடிக்கடி போவேன், உங்களுக்கு தெரியும். வரக்கூடிய ஜூன் எட்டாம் தேதியும் போகிறேன். இந்த காசியில் பைரவருக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து. அந்த திருஷ்டி எடுக்கிறத சுவாமிக்கே திருஷ்டி எடுப்பாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட்டு பெரிய கற்பூரம் வைப்பாங்க, நல்ல பெரிய கட்டி கற்பூரமாக. இந்த கட்டி கற்பூரத்தை வைத்து அது பக்கத்துலேயே நாலு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிவிட்டு லேசாக குங்குமம் தடவிண்டு இந்த கற்பூரத்தை ஏற்றிடுவாங்க. பைரவாய நமாம் பைரவாய நமாம் பைரவாய நமாம் பைரவாய நமாம் பைரவாய நமாம் பைரவாய நமம். அது முடியற மட்டும் எரியும். அது முடியிற வரைக்கும், அது எரிஞ்சு முடியிற வரைக்கும் அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருப்பாள். அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை சுற்றி அதுக்கப்புறம் நாளாக தூக்கி வீசிட்டு இது போவா. இது டெய்லி நைட்டு சின்ன கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய கட்டி கற்பூரத்தை வாங்கி டெய்லி வீட்டில் சுவாமி ரூமில், ரொம்ப பெருசாக வேண்டாம், சின்னதாக நீங்கள் வச்சுக்கோங்க. இதை டெய்லி பண்ணி பாருங்கள். என் தொழில் ஸ்தாபனத்தில் டெய்லி பண்ணி பாருங்கள். மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய மாற்றம் உணர முடியும், தெரியும். அதுதான் அதில் இருக்கக்கூடிய சிறப்புகள். ஸோ இது நான் நிறையா பேருக்கு சொல்லியிருக்கேன், நல்ல மாற்றங்கள் கிடந்திருக்கு, உங்களுக்கும் நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் mageshiyer.